ஒரு வழியாக ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் காலேஜ் போக போகிறோம்.
ராகுல்.
ஆ வாங்கம்மா.
என்னையா காலேஜ் கிளம்பிட்டியோ?
ஆமாம்மா, காலேஜ் கிளம்பிட்டேன். ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு தானே போக போகிறேன்.
நான் ஒன்றும் இன்னும் 2 நாள் இருந்துட்டு போவேன்னு நினச்சேன். சொல்ல சொல்ல கேட்காம இன்றைக்கே போகிறேங்கிற. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் என்ன?
அதெல்லாம் நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவோம்மா. நான் இப்போ நல்லா தானே இருக்கேன். வீட்டுக்குள்ளேயே இருக்க தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. வெளியே போனால் கூட கொஞ்சம் நல்லா தான் இருப்பேன். இந்த பெட்லேயே ஒரு மாதம் படுத்து கிடந்து எனக்கு தான் ஏதோ பெரிய நோயாளி மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. இனிமேல் காலேஜ் போனேன்னா தான் நான் கொஞ்சம் நல்லா எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் நான் காலேஜ் போகிறேம்மா.
சரியா, போயிட்டு வா. பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் என்ன? வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்து போ.
அதெல்லாம் நான் பார்த்து தாம்மா போவேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சரியா, நீ இருந்துக்க. அம்மா போய் உனக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரேன்னு.
ஏம்மா சாப்பாடுனா வேண்டாம், எனக்கு பசிக்கவே இல்லை. நான் கிளம்புறேன்.
இரியா, உன் ஃப்ரெண்டு வர்ற வரைக்கும் இங்கே தானே இருக்கணும். அவன் வந்ததுக்கப்புறம் தானே போவேன். அது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இரு. அவன் வந்ததுக்கப்புறம் கிளம்பி போகலாம் என்ன?
ஏம்மா அவன் இப்போ வந்துடுவாம்மா, எனக்கு எதுவும் சாப்பிட வேண்டாம், நான் கிளம்புறேன்.
சரியா, டிப்பனாச்சும் எடுத்துகிட்டு போ.
ஏம்மா நான் கேண்டீனில் வாங்கிக்கிறேம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். நான் மொதல் காலேஜ் போகிறேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு. நான் இங்கேருந்து கொஞ்சம் நேரமாச்சும் வெளியில் போனேன்னா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
சரியா, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. வர வர நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே. சாப்பிடாம கொள்ளாமல் ஓடுறான். இன்னும் 2 நாள் வீட்டில் இருந்துட்டு போயான்னு சொன்னால் அதுவும் கேட்க மாட்டேங்கிறான். சரி, என்னமோ பார்த்து பத்திரமா போயிட்டு வந்தால் சரிதான்.
வாடா மச்சான், ஒரு மாதம் கழிச்சு வெற்றிகரமாக காலேஜுக்கு வந்துட்டேன். ஆமாண்டா, எனக்கு ஒரு மாதம் வீட்டில் இருந்தது என்னமோ மாதிரி தான் இருந்தது. எப்போ காலேஜுக்கு வரவும் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே தான் கிடந்திருக்கேன் ஒரு மாதமும். அதுக்கு தான் என்ன மாதிரி பெரியவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணுங்கிறது. என்கிட்ட கூட சொல்லாமல் கொள்ளாமல் வண்டி எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி போய் கிடந்தேன். அதுக்கு தான்டா என்ன மாதிரி பெரியவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும். ஆரம்பிச்சிட்டியா? அதெல்லாம் விடு. சத்யா எங்க காலேஜ் வந்துட்டாளா? நீ உன் வேலையிலேயே குறியாயிரு. டேய், நானும் உன் கூட தானடா இருக்கேன், எனக்கு எப்படிடா தெரியும்? அதெல்லாம் வந்திருப்பா, இல்லைன்னா வந்துட்டு இருப்பா. வா நம்ம உள்ளே போவோம். இல்லைடா, நான் என்னைக்கு காலேஜ் வரல. காலேஜ் வரேன்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் சத்யா பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நானும் அவளும் இன்னைக்கு தேட்டருக்கு போக போகிறோம். டேய் சும்மா இருடா, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத. இப்போதான் உடம்பு சரியாகி காலேஜ் வந்திருக்க, பேசாமல் உள்ள வா. டேய், நானும் சத்யாவும் தனியாக எதுவுமே பேசவே முடியல. அவள் தான் பாவம் எனக்கு அடிபட்டப்போ கூட கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியிலலாம் சேர்த்து விட்டுருக்கா. ஆனால் அவகிட்ட நான் எதுவுமே பேச முடியல, ஒரு சாரி கேட்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. எனக்காக அவள் அவ்வளோ அழுதுருக்கா. அதனால நான் கண்டிப்பாக இன்னைக்கு சத்யா வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போதான் போகிறேன். அதான் சினிமா தேட்டர் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன். சரிங்க சார், நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்க, அதுக்கு அந்த பிள்ளை ஒத்துக்கணும்ல. அந்த பிள்ளை கண்டிப்பாக வராது. ஏன்டா இப்படி ஆரம்பத்திலேயே வாய் வைக்கிற? அதெல்லாம் அவள் வருவா, நல்லா வருவா, வாயை பொழந்துக்கிட்டு.
டேய் ஏன்டா இப்படி சொல்ற? பின்ன என்ன, அந்த பிள்ளை எப்படி வரும்னு நீ நம்பிட்டு இருக்க? ஏற்கனவே உங்க அம்மாக்கும் அவங்க அம்மாக்கும் ஆகவே ஆகாது, அவங்க சித்திக்கும். நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க சொல்லிட்டேன். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. டேய் இருந்தாலும் இருந்தாலும் சத்யா பாவம்டா, அன்னைக்கு எதுவுமே பேச முடியல. நான் அவ கண்ணில் என் மேலே இருக்க பாசத்தை பார்த்தேன். வாங்கலை, இன்னும் எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கீங்க? கண்ணில் பாசத்தை பார்த்தேன், காதில் பாசத்தை பார்த்தேன்னு. இதை பாரப்பா தம்பி, இது சரிப்பட்டு வராது சொல்லிட்டேன். நீ ஏதாச்சும் பண்ணி என்னையும் சேர்த்து அடி வாங்கி விட்டுறாதப்பா, சும்மா இரு. ஏல நீ தானே எனக்கு சப்போர்ட் பண்ணணும், நீ ஏன் இப்படி பண்ணா எப்படி? சப்போர்ட் பண்ணலாம்ல, ஏதாச்சும் நல்லதா சொன்னேன்னா சப்போர்ட் பண்ணலாம். இப்படி ஆகாத வேலைக்கெல்லாம் என்னை சப்போர்ட் கூப்பிட்டுட்டு இருக்க? நீ தானே மச்சான் என் நண்பன், அப்புறம் உன்னை தானே சப்போர்ட் கூப்பிட முடியும். நல்லா பேச கற்றுக்கிட்டல ராகுல் நீனு. நல்லா ஒரு மாதம் பெட்டில் கடந்து சிந்திச்சிருப்பான் போல் இருக்கு, எப்படிலாம் இவனை அடி வாங்க வைக்கலாம்னு. இந்த சிரிப்பு மண்ணாங்கடி தான்ல, எதை கேட்டாலும் ஒரு சிரிப்பை போட்டுரு. சரிடா மச்சான் கோவப்படாத, நீயும் வேணா வர்றியா? நம்ம நீயும் வா தியேட்டருக்கு சேர்ந்து போவோம். எப்போ ஆளை விடப்பா சாமி, நான் பாட்டுக்கு உள்ளே போனால் கூட போய் 2 கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு 3 கிளாஸுக்கு படுத்து தூங்கி எழுந்திரிச்சாச்சும் வீட்டுக்கு போயிடுவேன். நீ பாட்டுக்கு என்னையெல்லாம் கூப்பிடாதப்பா. என்னையெல்லாம் ராகுல பார்த்தியான்னு கேட்டால் எனக்கெல்லாம் தெரியவே தெரியாதுன்னு போயிட்டே இருப்பேன். நீ பாட்டுக்கு போ, சத்யாவை கூட்டிகிட்டு போவியோ இல்லை யாருனாலும் கூட்டிகிட்டு போ தேட்டருக்கு, எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்ன யாரு கேட்டாலும் நான் வேணா பார்க்கவே இல்லைன்ட்டு போயிட்டே இருப்பேன். ஏன் மச்சான் இப்படி சொல்கிற? ஏன் மச்சான் ஓ மச்சான் போடா. சரி விடு வாரேன், மூஞ்சி உடனே பாவமாக வச்சிருவேன். சரி எத்தனை மணிக்கு படம்? தெரியலடா, அங்கே போய் தான் பார்க்கணும். நம்ம போனதுக்கப்புறம் எந்த ஷோ ஓடுதோ அதுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். சரியா போச்சு போ. அதுவும் தெரியாதா? டேய் டேய் சத்யா வராடா. அப்போ ஆபத்து நம்ம நோக்கி வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லு. டேய் ஏன்டா? ராகுலு நான் உன்கிட்ட ஒன்று சொல்லவா? ம் சொல்றா. நம்ம இந்த உலகத்துல யாரு கூட வேணாலும் சேரலாம் பார்த்துக்க. ம் ஆனா இந்த லவ் பண்ணிட்டு சுத்தி திரிவாங்க பாரு, அவங்க கூட மட்டும் ஃப்ரெண்டாவே இருக்கக்கூடாதுடா. ஏன் அப்படி சொல்ற? பின்ன அவங்க அடி வாங்கி சாவறதும் இல்லாம நம்மளையும் கூட்டி சேர்த்து விடுறாங்க, அதுக்கு தான். சரி சரி விடு, சத்யா வந்துட்டா அங்க திரும்பு. போல நானும் அங்க திரும்ப மாட்டேன். சத்யா வந்தா கண்டிப்பா அந்த குட்டி சாத்தானும் சேர்ந்து தான் வரும். அவளெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியாது.
மலர், இங்க பாத்தியா ராகுல் வந்திருக்கான். ஆமா ராகுல் தான் வந்திருக்கான். நான் என்ன ராகுலோட தாத்தா வந்திருக்காருன்னு நான் சொன்னேன்? ஏன் மலர்? பின்ன என்னடி, அவன் தானே வந்திருக்கான். அதான் ஒரு மாசம் கழிச்சு வருவேன்னு சொன்னா அதே மாதிரி வந்திருக்கான். இது ஒரு பெரிய விஷயமா நினச்சி பேசிட்டு இருக்க. உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. ஆமாம்மா ஆமா, எனக்கு புரியாது, உங்களுக்கு தான் புரியும். திரும்புங்க.
எங்க இங்க நின்று ஆளை காணா? அடப்பாவி, எப்ப நான் அங்க செத்தானே?
டேய் இந்தடா, அடே ராகுலு. ம் டேய் காலேஜ் வாசல்ல நிக்கிறோம்டா, மரியாதை இங்கிட்டு வந்துரு. டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? தம்பி அதை நாங்க கேட்கணும். காலேஜ் வாசல்ல நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது ஒரு மாதம் கழிச்சு சத்யா பார்க்குறேல, அதான் பேசுவோமேன்னு போனேன். இந்நேரம் நான் ஏதாச்சும் ஸ்டாஃப் யாராச்சும் வந்திருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும். அதான் வரல விடுறா. எப்படிதான் நீங்கெல்லாம் தப்பிக்கிறீங்களோ தெரியலடா. நாங்கள் ஏதாச்சும் ஒரு பொண்ணை கூப்பிட்டு பேசினாலே மாட்டிக்கிட்டுறோம். ஆனால் நீங்கள் பேசுறீங்க, டூயட்டு பாடுறீங்க, எம்மம்மா. ஆனால் எதுலேயும் மாட்டிக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ கூட எங்களை தான் மாட்டி விட்டு போயிருங்க, எங்களை மாதிரி அப்புறாணி பிள்ளையில. சரி சரி வீடு, அதுவும் தலையெழுத்து. என்னப்பா தம்பி உங்க ஆளை பார்க்கவும் பேச்செல்லாம் ஒரு தினுசா வருது. ஆமாண்டா, இனிமே அப்படிதான்டா வரும். வரும்ல, நல்லா வரும். சரி வாங்க, அந்த பிள்ளைகிட்ட கேளு வருதா வரலையான்னு. எப்படியும் அந்த பிள்ளை வரலன்னு தான் சொல்லணும். வருதா வரலையான்னு சீக்கிரம் கேளு, கிளாஸுக்காச்சும் போகலாம். ஆமால, அதை மறந்துட்டேன் பாரு. இரு நான் கேட்குறேன். சத்யா நம்ம கிட்ட பேசும்போது பொறுக்கி பையன் மாதிரி பேசுறான், அவகிட்ட பேசும்போது போக்கி மாதிரி பேசுறான். இவன் யாருன்னே கணிக்க முடியலையே.
ஆ என்ன ராகுல்?
சத்யா, அது வந்து நம்ம ரொம்ப நாள் சென்று பார்த்துருக்கோம்ல,
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
அதான் வெளியே எங்கேயாச்சும் போகலாமான்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
வெளியே வா. வெளியே எப்படி போகிறது? அதான் காலேஜுக்குள்ளே வந்துட்டோமே, திருப்பி எப்படி போக முடியும்?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ தானே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு இருக்காங்க, அதனால நம்ம ஈஸியாக போயிடலாம் வெளியே. ஏதாச்சும் மறந்து வச்சுட்டேன் இல்லை ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவோம். வரியா சத்யா?
எனக்கு வர்றதுல பிரச்சனை இல்லை, ஆனால் யார்ட்டையாச்சும் மாட்டிக்கிட்டா என்ன பண்ண முடியும்? அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
ஜாடிக்கேற்ற முடிதான். இந்த பிள்ளை வராதுன்னு நினச்சா வர்றதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லுது. இவன் சும்மாவே விட மாட்டான். இதுல இந்த பிள்ளை வேற வாரேங்குது. இன்னைக்கு எதுல கொண்டு போய் நிப்பாட்ட போறாங்களோ ரெண்டு பேரும் தெரியல. நம்ம யாருக்கிட்ட சத்தியா மாட்ட போறோம்? அதுல யாருக்கிட்டையும் மாட்ட மாட்டோம். நான் இப்போ நாம என்ன வெளியவா ஊர் சுத்த போறோம்? நம்ம தேட்டருக்கு போயிட்டு ஏதாச்சும் புது படம் இருந்தா பார்த்துட்டு வருவோம். வர்றியா?
நம்ம மட்டுமா? நம்ம மட்டும்னா நான் வரல. நான் மலரை கூட்டிகிட்டு வரேன். மலர் வந்தானா நான் வருவேன்.
மலருமா? சரி, மலரையும் கூட்டிட்டு வா. நானும் இவனும் கூட்டிட்டு தான் வர்றேன். நம்ம நாலு பேரும் போவோம்.
மலர் வர்றாளான்னு கேட்கணுமே.
மலர், நீ வர்றியா எங்க கூட?
நானுமா? நான் எப்படி வர்றது? யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? மலர் வாட்டி போயிட்டு வருவோம். நானும் ராகுலும் ரொம்ப நாள் சென்று இன்னைக்கு தான் பார்க்குறோம். வாட்டி போயிட்டு அப்படியே படத்தையும் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும்ல, வாயேன். சரி, நீ சொல்கிறனால வாரேன். ஆ thanks D மலர்.
டேய் மச்சான், பாத்தியா? நான் என் கூட வர்றதுக்காக சத்யாவே மலரை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கா போலான்னு சொல்லி. அதான்டா சொல்றேன், ரெண்டு பேரும் முத்தி போய் தான் தெரியுறிய. பைத்தியம் தான் முத்தி போச்சு உங்க ரெண்டு பேருக்கும். யாராச்சும் பார்த்தா திட்டுவாவில்லைன்ற பயமே இல்லாம போச்சு உங்களுக்கு. இவன் ஒருத்தன். சரி, நீங்க அங்கிட்டு திரும்புங்க, உங்க ஆளு திரும்பிட்டாங்க. ஆ சத்யா சொல்லு, போமா?
ஆ போவோம் ராகுல்.
சரி வா, அப்போ போவோம். நான் போய் என் பைக் எடுத்துட்டு வந்துட்டா.
பைக்கிலையா? பைக்கிலலாம் வேண்டாம் ராகுல், யாராச்சும் தெரிஞ்சவங்க பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம ஆட்டோ எதுலையாச்சும் போவோம்.
யார் சத்யா நம்மளை பார்க்க போகிறான்? ஜாலியாக பைக்கில் போயிட்டு வருவோம் வா. ஆட்டோலனா இனி போகணும், ஆட்டோ பிடிக்கணும், பெரிய விஷயம். பைக்குனா நான் ஒன்று வச்சுருக்கேன், இந்த இவன் ஒன்று வச்சுருக்கான். மலரும் அவனும் சேர்ந்து வரட்டும், நீயும் நானும் சேர்ந்து போவோம்.
இல்லை ராகுல், யாராச்சும் பார்த்துட்டா என்ன பண்ணுறது? அதுவும் மலர் பைக்லலாம் வருவாளான்னு தெரில. அவளை படத்துக்கு வர சொல்கிறதே பெரிய விஷயமா இருந்தது.
மலர் கொஞ்சம் கூட பைக்கில் வரியா மலர், படத்துக்கு போகிறதுக்கு?
அதான் அடி வாங்கி சாக போகிறோங்கிறது உறுதியாயிடுச்சு. இனி எதில் போனால் என்ன, வாங்க எதுலனாலும் போவோம்.
அதான் மலர் ஓகே சொல்லிட்டால, வா போவோம்.
சரி வா போவோம்.
என்னடா என்ன க்ளோஸ்அப்பில் பார்த்துட்டு இருக்க? போ, போய் வண்டி எடு. ஐ ஜாலி. லவ் பண்ண அந்த பசங்களுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருமோ என்னமோ தெரியலம்மா. லூஸ் பையன் மாதிரியே நடந்துக்கலாம் அந்த சத்யா பிள்ளைய பார்க்கும்போது பூரா. ஏம்மா வாயாடி வா, நீ என் பைக்கில் தான் வரணும், வா போவோம்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு போ.
யாரை சமாளிச்சாலும் இவளை சமாளிக்க முடியலையே. சத்யா போமா.
ம்.
கீழே விழுந்துடாத சத்யா, ஏதாச்சும் பிடிச்சிக்கோ.
இல்லை வேண்டாம், நான் இப்படியே உட்காந்துக்கிறேன், கீழெல்லாம் விழ மாட்டேன்.
சொன்னா கேளு சத்யா, ரோடு பள்ளமும் மேடுமா இருக்கும், கீழே கீழே விழுந்துடாத, ஒழுங்கா உட்காந்து எதையாச்சும் பிடிச்சிக்கோ.
ஆ, நான் பின்னாடி சீட்டை பிடிச்சிருக்கேன், விழ மாட்டேன்.
சரி, அதுக்கு மேலே உன் இஷ்டம்.